Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மமதா மிஷினரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தோம்னாக்க இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். இப்போ எனக்கு வந்து இந்த சைட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் எனக்கு டீட்டெயில்ஸ் பத்தலை. நம்ம வந்து முதல்ல வந்து அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸு ப்ளஸ் இவங்களுடைய ப்ராடக்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இவங்க வந்து மிஷினரி மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ். என்ன டைப் ஆஃப் மிஷினரி பண்ணுறாங்கன்னா bag and pouch making machines. அதோட ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் லாஸ்ட் இயருக்கு வந்து முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு இருக்கு. அதோட அட்டாச்மெண்ட் அண்ட் ஸ்பேர்ஸ்ன்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுது. பேக்கேஜிங் மிஷினரிஸ் வந்து இருபத்தி எட்டு புள்ளி சாரி இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதே மாதிரி ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீசஸ்ல அஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதர்ஸ்ல ஒன்று புள்ளி ஏழு. லொகேஷன் வைஸ் நம்ம பார்க்குறோம்னாக்க டொமஸ்டிக் டிமாண்ட் வந்து இங்கே இருபத்தி ஏழு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு, இருபத்தி எட்டுன்னு வச்சுக்குவோம். பாக்கி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் ஆகுதுங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸ்கிரீனர் டாட் இன்ல நான் பார்த்தேன் எழுபத்தி அஞ்சு கம்பெனிஸ்க்கு மேலே அவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே சப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஸ்கிரீனர் டாட் இன்ல என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி இருக்கு. ஸோ இப்போ இதில் எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இந்த சைட்டில் இருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா எட்டு அனாலிசிஸ்ட் வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் நியூட்ரல் இருக்கிறாங்க, மூணு பேர் வந்து நெகட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க. இதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நானூத்தி ஆறு அப்படிங்கிற லெவல்ல இன்னைக்கு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய சப்சிக்வெண்ட்டா நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஐசிஐசிஐல போய் நம்ம பார்க்குறோம். ஐசிஐசிஐல நம்ம பார்க்கும்போது இவனோட ரேஷியோ அனாலிசிஸ் பார்த்துருவோம். நான் கன்சாலிடேட் எடுத்து வச்சிருக்கிறேன். பிஇ வந்து இருபத்தி எட்டு புள்ளி ஏழு இருக்கு, பிபி வந்து ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு இருக்கு, டெப்ட் டு ஈக்விட்டி ஒன்று புள்ளி சாரி ஜீரோ புள்ளி பதிமூணு குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. Return on equity return on equity இருபத்தி ஏழு புள்ளி ஏழாவும் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணாவும் இருக்கு. இதெல்லாம் ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான், அது அது ஓகே. ஸோ இப்போ இங்கே வந்து இது வந்து ஹையா இருக்கு. பிபிபி பார்த்தோம்னாக்க இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக மாறிடுச்சு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக மாறி இருக்கு. அதனால இவன் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ண போறானா இல்லாட்டி கீழே அடிச்சு இறங்க போறாங்களா அப்படிங்கிறதான சூழல். அது நம்மளால ப்ரிடிக்ட் பண்றது கஷ்டமாகவும் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு பிஸ்னஸ் இவனுக்கு திடீர்னு பிஸ்னஸ் வந்து நிறைய ஆர்டர் வந்து பூஸ்ட் ஆகும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கூட படுத்தே கூட கிடக்கலாம். அந்த மாதிரியான சூழல் இருக்கு. ஏன்னா மிஷினரி தான் இவங்க சேல் பண்றாங்க. அதனால டிமாண்ட் வந்து இவ்வளோ வாங்குவாங்க அவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால டிமாண்டை கால்குலேட் பண்ண முடியாது. அதனால நான் சொல்றது என்னுடைய இதுனா, இந்த மாதிரி கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றவங்கள ரிஸ்க்கை வந்து கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா என்னால் டிமாண்டை கால்குலேட் பண்ண முடியல. இவ்வளோ மிஷின் சேல்ஸ் ஆகும் அப்படின்னு என்னால் டிமாண்ட் கால்குலேட் பண்ணல. இவ்வளோ மிஷின் வாண்டட் இருக்கு, இவ்வளோ மிஷின் சேல்ஸ் ஆகும்னு நம்மளால டிமாண்ட் கால்குலேட் பண்ணல. டிரைவ்டு டிமாண்டு தான். பெரிய கம்பெனிஸ் கூட வாங்கலாம். பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இன்னைக்கு வந்து நிறைய ஸ்கோப் இருக்கு. ப்ரைவேட் பேக்கேஜிங் நிறைய இருக்கு. மைக்ரோ லெவல் கூட இறங்கிட்டு இருக்கு. ஆனால் டிமாண்ட் என்னால் கால்குலேட் பண்ண முடியலைங்கிறது ஒரு இது. நம்ம எதுலையாவது படிக்கலாம்ல டிமாண்ட் க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி பண்ண முடியல. பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்ப்போம். இவங்களுடைய reserves and share holders fund வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டா இருக்குன்னா இல்லை, அது ஜிக்ஸாக்கா போயிருக்கு. ரெண்டு வருஷமா ஜிக்ஸாக்கா போயிருக்கு. முன்னாடி கூட இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துட்டு திடீர்னு இப்போ கீழே இறங்கியிருக்கு. இறங்குறது தான் நம்ம யோசிக்கிறோம், ஏன் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ இவனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் எடுப்போம். ரெவென்யூ வந்து நான் கன்சாலிடேட் வைக்கிறேன் கன்சாலிடேட் வைக்கிறேன். இவனுடைய ரெவென்யூ பார்த்தோம்னாக்க இரநூத்தி முப்பத்தி ஆறு, அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அவனுடைய ரெவென்யூ பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த தடவை சேல்ஸ் பார்த்தோம்னா எட்டு புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து நாற்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி நாலு, இது நல்லா ஹையா எடுத்திருக்கிறான். அதே மாதிரி நமக்கு வந்து இங்கே வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நமக்கு இங்கே கிடைக்கல, அதனால நம்ம அதை பார்க்கலாம். இபிஎஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜிக்ஸாக் ஆயிருச்சு. இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பத்தி எட்டு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி அஞ்சு, திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி முப்பத்தி ரெண்டு. ஏன்னா நம்ம சொ நம்ம எதிர்பார்க்கணும், நம்ம சொல்ற மாதிரி தான். ஏன்னா இந்த மிஷினரிஸ்க்கு வந்து இவ்வளவு சேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெண்ட் ப்ரிடிக்ட் பண்றது, ப்ராடக்ட்டுக்கு பிஸ்னஸ் ட்ரெண்ட் ப்ரிடிக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்க எப்படியெல்லாம் அதை சேர்க்க போறாங்கங்கிறது மார்க்கெட்டிங்ல தான் இருக்கு. அது அவங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டிங்ல தான் இருக்கு. அது வித்தியாசமே வந்தது. இங்க வந்து இங்க நம்ம இப்படித்தான் அதை பண்ண போறோம், இந்த லெவல்ல மைக்ரோ நீஷ் மார்க்கெட்டிங் வரைக்கும் இறங்க போறோங்கிறத அவங்க கம்பெனி டிசைட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. அதனால நம்ம வெளியில இருந்து என்னால் இதை யோசிக்க முடியல. அதனால தான் இவங்களுடைய திடீர்னு இவங்களுடைய இபிஎஸ் லெவலோ சேல்ஸ் லெவலோ கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸ்னா இவன் ஆஃப் இயர்லி பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்குறான், குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கல. அதனால நான் என்ன பண்றதுன்னா டிடிஎம்க்கு நாலு எடுக்கிறதா இல்லாட்டி ரெண்டு எடுக்கிறதாங்கிறது எனக்கு குழப்பம் தான் வந்திருக்கு. நம்ம ரெண்டுத்துக்கும் ப்ரைஸை வந்து எக்ஸல் ஷீட்ல பார்த்துக்கோ. நான் மார்க் பண்ணியிருக்கிறது நாளைக்கு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன்.
மோரார்லெஸ் கீழே இருக்கக்கூடிய வேல்யூ வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. இவன் பாருங்க, சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஜூன் மாதம் ஐம்பத்தி ஒன்று சேல்ஸ் வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஏழு வச்சிருக்கிறான். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி அஞ்சு வச்சுட்டு இப்போ இந்த செப்டம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சிருக்கிறான். இப்போ அடுத்தது குறைய போறானா கூட போறானான்னு தெரியல. ஏன்னா இவங்களோட பிஸ்னஸ் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியலைங்கிறது தான் ஃபேக்ட். இப்போ நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து நாலு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு செப்டம்பர் மாதத்துக்கு. அதே இது ஜூன் மாதத்துக்கு பார்த்தோம்னா ஃப்ராக்ஷன்ல போயிருச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சிருக்கிறான். சரி, இபிஎஸ் உடைய லெவல் நம்ம பார்ப்போம். இபிஎஸ் உடைய லெவல் வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பதினாறு வச்சிருக்கிறான். ஏன்னா இந்த இடத்துல தான் நமக்கு வரும். இப்போ வந்து எக்ஸிட்டை வந்து பாயிண்ட் ஜீரோ நைன் எக்ஸிட் பண்றதா இல்லாட்டி பதினாறு எக்ஸிட் பண்றதாங்கிறது தான் குழப்பம். ரெண்டு ஹாஃபை மாத்திரம் தான் எடுக்கணும்னா இது எக்ஸிட் பண்ணணும், மார்க்கெட் வந்து மேலே ஏறும்னு சொல்லிப்புடலாம். இது எக்ஸிட் ஆகுதுன்னு நாலு நாலு ஹாஃப் எலியும் எடுத்து கால்குலேட் பண்ணோம்னா இது எக்ஸிட் ஆகும், அதனால மார்க்கெட் கீழே இறங்கும்னு சொல்லிப்புடலாம். சரி, இப்போ இதாக இருக்கு. இந்த சேலஞ்சை நம்ம எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். ஸோ இப்போ இந்த தடவை அவன் என்ன பண்ணியிருக்கிறான், பாயிண்ட் ஜீரோ நைன் வரைக்கும் இறங்கியிருக்கிறான் ஜூன் மாதத்துக்கு. எங்க பதினாறு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணோம்னா பதினாறு எங்க இருக்கு, பாயிண்ட் ஜீரோ நைன் எங்க இருக்கு, அதை பார்த்தோம்னா அப்படி வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து செப்டம்பர் மாசத்துக்கு பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் எயிட்டி நைன் வந்திருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது அஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு தான் வந்திருக்கு. அஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு இருந்திருக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்போ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ என்ன ஆகுது நமக்கு அடுத்தது வந்து இந்த இந்த நாள் ஹாஃப் இயர்லி நாலுத்தையும் எடுக்கிறோம்னா இது எக்ஸ்டி எக்ஸிட் ஆகும், பதினாறு புள்ளி இருபத்தி ஆறு எக்ஸிட் ஆகும். அதனால அடுத்த ஜூன்ல பதினாறு புள்ளி இருபத்தி ஆறு எடுத்தான்னா மெயின்டைன் ஆகும். சப்போஸ் இப்போ இதுல குழப்பம் என்னன்னா, நமக்கு வந்து நாலு ஹாஃப் எடுக்கக்கூடாது, ரெண்டு ஹாஃப் தான் எடுக்கணும் அப்படின்னு வந்துச்சுனாக்க இது எக்ஸிட் ஆகும், புள்ளி ஜீரோ நைன் எக்ஸிட் ஆகும். அப்படி எக்ஸிட் ஆச்சுன்னா இவன் ஃப்ராக்ஷன் வந்து பாசிட்டிவா ஒன்று அது மாதிரிலாம் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அதுவே மேலே ஏற்றி கொண்டு போகும். ஆனா அதுக்கு வந்து பிஇ சரியா இருக்கா, பிஇ வந்து கரெக்டா இருக்கான்னு நம்ம பார்க்கணும். புக் வேல்யூக்கு ஏறிட்டு இருக்கிறானா பிஇக்கு ஏறிட்டு இருக்கானான்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து எக்ஸல் ஷீட்ல இது எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். நான் இவனுடைய புக் வேல்யூ ஐம்பத்தி அஞ்சுன்னு எடுத்திருக்கிறேன். நான் ஐம்பத்தி அஞ்சு எடுத்தது ட்ரேடிங் வியூல இருந்து தான் எடுத்திருக்கிறேன். எனக்கு வேற எந்த சைட்லையும் எனக்கு சரியா கிடைக்கல. அதனால நான் ட்ரேடிங் வியூவில் போயிட்டு ஸ்டேட்மெண்ட்ல போயிட்டு பேலன்ஸ் ஷீட்ல பார்த்தோம்னா புக் வேல்யூ பெர் ஷேர் அப்படிங்கிறது இந்த குவார்ட்டருக்கு வந்து கியூ டூல ஐம்பத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி மூணுன்னு வருது. அதனால நான் ஐம்பத்தி அஞ்சுன்னு ரவுண்ட் அப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இவனோட இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு வருது. அதே மாதிரி ஃபேர் ப்ரைஸுக்கு கரண்ட் ப்ரைஸ் வந்து இப்போ டூ பாயிண்ட் த்ரீ டைம்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இவனோட பிஇ பார்த்தோம்னு வச்சுக்கோமே, இவனோட பிஇ பார்த்தோம்னாக்க பதினாறு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு வருது. எஸ்டிமேஷனுக்கு பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு வருது.
எஸ்டிமேஷன் பிஇ இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ எஸ்டிமேஷனோட பிஇ இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு முப்பத்தி அஞ்சுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோமே. ஏன்னா கீழே இறங்குச்சுன்னா முப்பத்தி அஞ்சுன்னு வந்துச்சுனாக்க இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சரி, அதை விடுங்க, பிஏ விடுங்க. பிபி பார்த்தோம்னா ஏழு புள்ளி நாலு வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி அன்சர்டனிட்டி லோவா எடுக்கக்கூடியதுக்கு புக் வேல்யூக்கு மேலே ஏற்றி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா மே கீழே அன்சர்டனிட்டி நெக்ஸ்ட் ஜூன் மாசமும் வந்துச்சு அப்படின்னு சொன்னா கீழே அடிச்சு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அதனால இந்த மாதிரியான ஸ்டாக்ல எல்லாம் வந்து நமக்கு அன்சர்டனிட்டி நிறைய இருக்கக்கூடிய கம்பெனிஸ் பிஸ்னஸஸ்லாம் நம்ம வந்து ஸ்டாக்கை வந்து கம்மி பண்ணிக்கிறது தான், அது ரிஸ்கை கம்மி பண்ணிக்கிறது தான் நல்லது. அதனால இவன் பிஇக்கு வந்து கீழே அடிக்க ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோமே, பிஇக்கு வந்து அவன் வந்து ரெண்டுன்னு வச்சா கூட நூறு நூத்தி பத்து அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ரெண்டு பிஇக்கு ரெண்டுன்னு வச்சா கூட நூத்தி பத்து அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அதனால எந்த ரேஞ்சுக்கு இறங்க போறாங்கன்னு தெரியல. சரி, இப்ப நம்ம வந்து என்ன பண்ணிருக்கிறேன், நான் இதுல வந்து டிடிஎம் கால்குலேட் பண்ணது நாலு ஹாஃப் இயர்லிக்கும் நான் போட்டுறேன். நாலு ஹாஃப் இயர்லிக்கும் போட்டோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலுன்னு வருது. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் ஆறுன்னு வருது. அப்படி ஆறுன்னு வந்துச்சுன்னாக்க பதினாறு புள்ளி இருபத்தி ஆறு எக்ஸிட் ஆக போகுது. ஆறு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க பத்து கம்மியாகுது. அப்படி பத்து கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கீழே பெருசா இறங்குறதுக்கே வாய்ப்பு இருக்கும். கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா. ஏன்னா இவன் வந்து இங்க இருபத்தி ஒன்பது கிட்டக்க பண்றான்னா முந்நூறு முந்நூறு ரூபா இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது பார்க்கணும். ஏன்னா எவ்வளவு இபிஎஸ் மெயின்டைன் பண்றானோ அதை அப்படியே மல்டிபிள் பண்ணி இவ்வளவு தூரத்துக்கான ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பத்து ரூபா இறங்குறான் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கான இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ரிஸ்க் ரிஸ்க் அவ்வளவு தூரத்துக்கான இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப சப்போஸ் வந்து நமக்கு வந்து இப்படி நாலு ஹாஃப் இயர்லியும் போடக்கூடாது, ரெண்டு ஹாஃப் இயர்லி தான் போடணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் ரெண்டுன்னு வருது. ஆனா இங்க பிஇலாம் பாருங்க இரநூறு நூத்தி அறுபத்தி நாலு அப்படி போயிருது. இது பயங்கர எக்ஸ்பென்சிவா போயிரும். அதனால இப்படி வந்துச்சுன்னா அங்க எக்ஸ்பென்சிவ்னு நமக்கு வந்து போகுது. அதுல இருந்து கீழே இவன் பர்ஃபார்மன்சஸ் இல்லைன்னா கீழே அடிச்சு இறங்குவாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் பாயிண்ட் ஃபைவ் வருது. எக்ஸிட் ஆக போறது என்னமோ பாயிண்ட் ஜீரோ நைன். அப்படி பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சுன்னா கூட ஃப்ராக்ஷன் ஒன்னு பாயிண்ட் ஃபைவ்னு எடுத்தா கூட அவன் ரெண்டு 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 தான் எடுப்பான். அப்படி ரெண்டு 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 எடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இருபத்தி அஞ்சு முப்பதுன்னு போடும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரேஞ்சு தான் நம்ம மேக்சிமம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும். சரி, இப்ப நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். நமக்கு வந்து இந்த குவார்டருக்குன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் அடுத்த குவார்டருக்கு வருது அப்படின்னு சொல்லி வந்தோம்னாக்க இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலு அந்த ரேஞ்சுக்கு தான் நமக்கு எதிர்பார்க்க முடியும்.
இப்போ இதே இது வந்து ஹாஃப் ஏலியே நாலு ஹாஃப் ஏலியும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி ரெண்டுன்னு வருது. இது போக எக்ஸ்பொனன்ஷியலில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நான் சார்ட்ல மார்க் பண்ணிட்டேன். இப்போ இவனுக்கு வந்து நம்மளுடைய புரிதலை பிரகாரம் இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால சப்போர்ட் பாயிண்ட் நம்ம பார்த்துடலாம். சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நான் பிபி எஸ்டிபி அந்த மெத்தடில் தான் மார்க் பண்ணியிருப்பேன். நாலுமே சப்போர்ட் பாயிண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது முந்நூற்றி எழுபது, இப்போ இருக்கிறது நானூற்றி ஆறு. நானூற்றி ஆறை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நானூற்றி ஆறுங்கிறது மிட் பாயிண்ட்டு. மிட் பாயிண்ட்டு கீழே உடச்சி ஒரு பெரிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி எழுபத்தி ஒன்னுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கீழே உடைச்சான்னா அடுத்த சப்போர்ட் பாயிண்ட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு. இரநூத்தி முப்பத்தி ஆறு கீழே உடைச்சு ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுதுன்னா one eighty four to one forty, நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பது. அதுக்கு கீழே அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் நூற்றி மூணுலேருந்து எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சப்போர்ட் அடிச்சால். ஏன்னா இவனுடைய பிஸ்னஸ் அன்சர்டனிட்டின்னு சொல்கிறோம். சப்போஸ் இந்த நானூற்றி ஆறில் கீழே உடைக்காம மேலே புல்லிஷ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஆர் ஒன் நானூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அது உடச்சி மேலே போகும்போது அறநூறு அடுத்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இந்த அறநூறுங்கிறது மிட் பாயிண்ட்டு, ஆர் டூ கிடையாது, ஆக்சுவலாக இது mid point, R one R டூக்கான mid point. So நானூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தொம்போது அதை உடச்சி போகும்போது அறநூறு, அறநூறை உடச்சி போயிட்டான்னாக்க அடுத்தது பார்த்தோம்னா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஆறு, செவன் செவன்டி சிக்ஸ். அதையும் உடச்சி இவன் மேலே போறான்னா eight forty two to nine hundred, எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.